உங்களுக்கு புற்றுநோய் வந்த விஷயம் மக்களுக்கு தெரியும். ஆனால் அது எப்பேற்பட்ட புற்றுநோய், அதோட வீரியம் என்ன, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
பிரஸ்ட் கேன்சர் வந்துட்டு பிரஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து ஷோல்டர் வரைக்கும் இந்த அக்குள் வரைக்கும் அறுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு அதை பார்த்தாலே கொடுமையாக இருக்குன்னு வச்சுங்களேன்.
நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா சங்கம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லை, நிறைய பேர் எனக்காக போய் பேசி லெட்டர்லாம் கூட கொடுத்தாங்க. நிர்வாகத்தில் ஃபண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வேறு என்ன பேச முடியும்? நிர்வாகத்திலே ஃபண்ட் இல்லை, நடிகர் சங்கமே கஷ்டப்படும் போது எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க?
இப்போ விஜயகாந்த் சார் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா, it means ஆக்டிவாக பழைய மாதிரி இருந்திருந்தார் அப்படின்னா உங்கள் பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணியிருப்பார்?
அதான் சொல்கிறேன், நான் யார் இந்த மாதிரி நான் பேட்டியே கொடுத்துருக்கோன்னா, இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னா அவரே எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துருப்பாரு.
ஒரு மார்பகம் போயிடுச்சு, இன்னொன்று தான் இருக்கே, வீடியோ கால் வா, ஆபாசமாக பேசலாம், இது போலாம் சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களா?
உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தான் கேட்குறேன் நான். சரிங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கறனால எனக்கு என்ன யூஸுங்க? உங்களுக்கு ரைட் சைடில் தானே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நம்ம வீடியோ சேட்டிங் பண்ணலாம், லெஃப்ட்டில் வந்து உங்கள் பிரெஸ்ட்டை காமிங்க அப்படின்னு கேட்குறேன். இப்போ அவன்லாம் வந்து தாய் வயிற்றுல பிறந்தானா கஷ்டமாக இருக்குது.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே. நம்மளோட நேயர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் எனக்கு எப்போவுமே இருக்குது. அதுக்கு காரணம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற டெண்டன்சி இருக்குல்ல, அது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இதை நான் சும்மா வாய் வார்த்தையாக சொல்லலை. கடந்த 2 வருஷமாக நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இதில் நாங்கள் உதவி தேவைன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சார்ந்த கான்டென்ட்டை மேக் பண்ணி போட்ட உடனே எங்களுக்கு அவ்வளோ கால்ஸ் வரும். ப்ரோ நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, நான் கொடுக்கட்டுமா உங்களுக்கு, இதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் பார்த்தப்ப தான் எங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்கள தேடி போவோம், அவங்களையும் மக்களையும் இணைப்போம், ஒரு சின்ன பாலமாக நாம் இருப்போம். இந்த ஒரு தாட் ப்ராசஸில் மட்டும்தான் இவங்களை நேரில் போய் சந்திச்சோங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்களும் அந்த பக்கம் இருக்கிறவங்களும் வெவ்வேறு ஆட்கள் கிடையாது, 2 பேருமே ஒன்று தான். நடிகை sindhu அவர்கள் அங்காடி தெரு படத்தில் இவங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைச்சது. இண்டஸ்ட்ரியில் பல படங்களில் நடிச்சிருக்காங்க. ஆனால் பெரிய பேர் கிடைச்சது பார்த்தீங்கன்னா அங்காடி தெரு அப்படின்ற படத்தில் தான். இப்படி இருந்த sindhu அவர்கள் தான் இப்போ இவ்வளோ கவலைக்கிடமாக இருக்காங்க. மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய்னா அது மார்பக புற்றுநோய். அவங்கள நேரில் போய் பார்த்து பேசும்போது லிட்டரலாக அழுதுட்டாங்க பல இடங்கள்ல. நாங்கள் எவ்வளோ இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் இவங்ககிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது எங்களுக்குள்ளேயே இனம் புரியாத ஒரு வலி ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பக்கத்து மார்பையே ஆப்ரேட் பண்ணி அகற்றிட்டு இருக்காங்க. இந்த கை முத கொண்டு பல இடங்கள்ல அவ்வளோ பேச்சஸ். இந்த கீமோதெரப்பிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது அடுத்த கட்டம் போக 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 அவங்க எந்த அளவுக்கு செதஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்றதை நேரில் பார்த்தோம். இவங்களுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஹெல்ப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த கான்டென்ட்டை மேக் பண்ணியிருக்கேன். நேரில் அவங்கள பார்த்து அவங்க கிட்ட கிளிட்டராக 42 நிமிஷங்கள் வரைக்கும் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தேன். எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்க. அவங்களால முடியல, ஆனாலும் சொன்னாங்க. இந்த லைட்டு வெளிச்சம் இருக்குல்லங்க, அது கூட ரொம்ப நேரம் அவங்க தோளில் படக்கூடாதான். இருந்தாலும் மக்கள்கிட்ட உதவின்னு கேட்க வந்துட்டேன்ப்பா, நான் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டே பேசுறேன்னு 42 நிமிஷமும் பொறுத்துக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
இவங்ககிட்ட நாங்கள் நடத்தி இருந்த அந்த நேர்காணல் 2 பகுதிகளாக நம்ம சேனலில் ஒளிபரப்பப்படும். அதை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்த பிறகு உங்களுக்கு இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட ஜிபே நம்பரை கொடுத்துருக்கேன் அண்ட் இவங்களோட வங்கி கணக்கையும் கொடுத்துருக்கேன். அந்த விவரங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக பணத்தை அனுப்பிச்சி விட்டுடலாம். எவ்வளோ நீங்கள் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, 100 200 ஆரம்பித்து 1000 2000 வரைக்கும் போனாலும் சந்தோஷம். பணமே இல்லாத சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கல. கையில் ஓரளவுக்காச்சும் பணம் இருக்கும்ல, தயவு செஞ்சு இவங்களுக்கு உதவி பண்ண முடியுதான் பாருங்க. நம்ம தரப்பில் எந்த அளவு உதவி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணுன்றனால தான் இவங்களை பற்றி அவ்வளோ விஷயங்கள் அந்த வீடியோவில் அவங்க வாயிலிருந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ஏன்பா அவங்கக்கிட்ட டைரெக்டாக கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட நாங்கள் பே பண்ணி அதை நீங்கள் கொடுத்தா கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. உங்களுக்கு தெரியாத உண்மையாங்க, ஒரு சேனல் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு முன்னாடி வந்துச்சுன்னா அதுக்கு ஸ்கேம் முத்திரை குத்துறதுக்கு பல பேர் இப்போ அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது. ஒரு சில சேனல்ஸ் அதை பண்ணுது, இது போல் காசை வாங்கி ஸ்கேம் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதனாலே ஹெல்ப் உண்மையிலே பண்ணணும்னு நினச்சி ஒரு சேனல் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாலும் அந்த சேனலுக்கு ஸ்கேம்ன்ற முத்திரை வந்துடும். ஸோ அதனால தான் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் அவங்களோட ஜிபே நம்பரையும் நாங்களே டிரான்ஸ்பரண்ட்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றோம். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவியை இவங்களுக்கு பண்ணுங்க. என்னப்பா பண்ணி ஆகணுமா கண்டிப்பாக உதவி அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த பேட்டியை ஒளிபரப்புறோம். இந்த பேட்டியை முழுமையாக பாருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க இவங்களுக்கு உதவி பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. Final decision it's up to you. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் எப்படி இருக்கேன் இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமே.
கடந்த ஒரு மாதமாகவே தொடர்ச்சியாக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்கீங்க. பார்க்குறப்ப எங்களுக்கே என்னென்னா உருக்கமாக தான் இருக்குது. என்ன இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் ஹெல்ப் பண்ணுறது மட்டும் அந்த படல முடியவே இல்லை. ஏன்னா முழுமையாக ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படின்னா உங்களுக்கு சரியாக ஹெல்ப் எதுவுமே கிடைக்கலையா மேடம்?
கண்டிப்பாக கிடைக்கலப்பா. அதாவது நான் பொதுமக்களையும் யாரும் தப்பாக சொல்ல மாட்டேன். பட் அவங்களால முடிஞ்சது 100 ரூபா 50 ரூபா என்னோடய அக்கௌண்ட்டில் நான் எடுத்து காட்டினேன்னா நீங்களே சொல்லுவீங்க. நேற்று கூட ஒரு பெரிய சேனல் வந்தாங்க, அவங்கக்கிட்ட கூட காமிச்சேன். இதுக்கு அவங்க வந்து இது அனுப்பாமே நீங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி கூட ப்ரேயர் பண்ணிக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி இது பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அது ஆர்டிஸ்ட்னால கிண்டல் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியாது. எல்லாரையும் நான் சொல்ல, சில பேர் இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினச்சாங்கன்னா அதில் வந்து 15 பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா, வெறும் 2 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா. ஏன்னா 2 ரூபா வச்சு எதுவுமே வாங்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 75 ரூபா, 51 ரூபா, 60 ரூபா, 9 ரூபா, 8 ரூபா, வெறும்.
இது போலாம் வருமா?
ஆமாம், ஜிபேயில் நான் செல்லுலேயே இருக்குது, நான் கூட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணுறாங்க. சில ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்போ என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுங்க, அவங்களாம் வந்து 1000 2000 அவங்களால முடிஞ்சது எனக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போது எல்லா பேட்டியில் சொல்லியிருப்பேன், இந்த பெங்களூர் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்ன பாருங்க, அதுக்கு வந்து 1 வீக்கே வந்து 80,000 ரூபாய் ஆகுமா, சரிங்களா?
அப்படி இருக்க பட்ஜெட்டில் நான் இந்த ஒரு மாதமாக வந்து எல்லாத்தையும் ஹெல்ப் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். பெருசாக எனக்கு எந்த ஹெல்ப்பும் வரல. அதனால தான் இன்னமும் நான் போராடிட்டு உக்காந்துட்டு இருக்கேன்ப்பா.
இன்னும் பெருசாக உங்களுக்கு வரலன்னா பாதி அமௌண்ட்டு கூட வரல ட்ரீட்மெண்ட்டுக்கானது.
வரல இது வரைக்கும். என்ன ஒரு அப்படியே ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என்னோடய சிந்துவின் நண்பரில் உள்ளவங்க, யூஓஎம்எஸ்ல உள்ள நண்பர்கள், சில ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு 65,000 ரூபா கையில் வச்சுருக்கேன்.
மொத்தமே அவ்வளோதான்.
மொத்தமே 65,000 ரூபா கையில் வச்சுருக்கேன் டோட்டலாக.
ஓகே, இந்த ட்ரீட்மெண்ட் மொத்தமாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு எவ்வளோ செலவாகும் அதுக்கு?
அதான் ஒரு வாரத்துக்கு வந்து 80,000 ரூபா ஆகுங்களாம். 30 சிட்டிங் பண்ணணுமா? அது 30 சிட்டிங் பண்ணணுமா?
30 சிட்டிங்க. அப்பா,
அதான் ஒரு சிட்டிங்க்கு வந்து 12,500 சம்திங் நினைக்கிறேன். அவங்க கணக்கு போட்டது அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். பெங்களூரில் போகணும், அங்கே நம்ம ஸ்டே பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு அங்கே வேறு யாரும் தெரியாது. அந்த எக்ஸ்பென்ஸு அதெல்லாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? அட்லீஸ்ட் நம்ம ஒரு 5 ரூபாவது எடுத்துக்கிட்டு தான் போக முடியும். 5 ரூபா இல்லாமல் போக முடியாது.
ஓப்பனாக கேட்குறவங்ககிட்ட இப்போ ஒட்டு மொத்தமாக வந்த அமௌண்ட்டுன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ வரைக்கும் சேவிங்னு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க?
அதான் இப்போ அன்றாட தேவை இந்த மல்லிகை ஜாமான் அதெல்லாம் வந்து எனக்கு பிளாக் பண்ணி தம்பி வாங்கி கொடுத்துட்டாப்புல. இந்த பாப்பாவுக்கும் இப்போது இந்த 3ஆம் மாதம் இந்த கோயில் போயிட்டு வந்தோம்னா அவளோட வேலையை அவள் ஸ்டார்ட் பண்ணிடுவாள். சரண்யா பொன்வன் மேம் கிட்ட வந்து ஃபேஷன் டிசைன் படிக்க வச்சேன். அப்போ நான் வந்து ஒரு மிஷின் கேட்டிருந்தேன். பிளாக் பண்ணி தம்பி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அவரோட ட்ரஸ்ட்டு மூலியமாக, உதவும் மனிதன் ட்ரஸ்ட்டு மூலியமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதில் வீட்டு செலவெல்லாம் போக ஒரு 50 ரூபாய் கையில் ரவுண்டாக வச்சுருக்கேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
50னா 50,000 ரூபா அவ்வளோதான் இருக்குது.
50,000 ரூபாய் அவ்வளோதான் வச்சுருக்கேன்.
ஒரு சிட்டிங் கூட பத்தாது இது ஆக்சுவலாக.
ஒரு சிட்டிங் கூட பத்தாது.
ஐயோ, ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கு புற்றுநோய் வந்த விஷயம் மக்களுக்கு தெரியும். ஆனால் அது எப்பேற்பட்ட புற்றுநோய், அதோட வீரியம் என்ன, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை நீங்களே சொன்னா கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்.
ஆக்சுவலாக ப்ரெஸ்ட் கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா லேடிஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக வருது. நிறைய பேருக்கு நானும் பார்த்துருக்கேன். என்னோடய நண்பர்கள்லேயே நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏன் சினிஃபீல்ட்லேயே நிறைய பேருக்கு வந்திருக்கு. சில பேர் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, சில பேர் சொல்லாமல் மூடி மறைச்சிருக்காங்க. பட் எனக்கு வந்தது பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட் கேன்சர்னு வந்துட்டு ப்ரெஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்களே, முதல் எப்பயுமே சரியில்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் சரியில்லாமல் போகுன்ற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு பண்ண ஆப்ரேஷனே சரியில்லை. கண்ணாபின்னான்னு இங்கேருந்து ஷோல்ட்ரு வரைக்கும் இந்த அக்குள் வரைக்கும் அறுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு அதை பார்த்தாலே கொடுமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். 2.5 வருஷமாக கிட்டத்தட்ட இன்னும் அந்த புண்ணு ஆறாமல் இப்போ நீங்கள் வரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கூட தம்பி முத்துன்னு ஒரு தம்பி இருக்காப்புல, நம்ம கூட பிறக்கலனாலும் அவன் தம்பி தான். அவன் தான் எனக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி விட்டு இப்போ தான் க்ளீன் பண்ணான். எனக்கு இன்னமும் அதுலேருந்து எனக்கு அந்த ஊன் வந்துகிட்டே தான் இருக்குதுன்னு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் அப்புறம் இந்த ஃபைனலில் போனில் ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கையில் கீமோ கொடுத்து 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 இந்த கைக்கு இந்த கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த கை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீங்கியிருக்கும்.
ஓகே,
இந்த கை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒல்லியாக இருக்கு பாருங்கள். இந்த கைக்கு இந்த கைக்கு இந்த கை சுத்தமாக உணர்ச்சியே கிடையாது எனக்கு. இதில் கீமோ பண்ணி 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 சுத்தமாக அப்படியே போயிடுச்சு. இந்த நிலையில தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். பட்டு இந்த கேன்சர் வந்து கேன்சருன்றதே யாருக்கும் வரக்கூடாது. எனக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்தது இல்லாமல் இந்த போன்லாம் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ இந்த மாரில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா இதை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ லெஃப்ட்லேயும் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. அப்புறம் அங்கங்கே வயிறு கிட்டெல்லாம் ஃபுல்லாக சின்ன சின்ன கட்டிகளாக வந்திருக்கு. ஃபுல்லாக வயிற்று கீழே அடி வயிறு வரைக்கும் குட்டி குட்டி குட்டியாக கட்டி வந்திருக்கு. அது வந்து இங்கே டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. லாஸ்ட்டு வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா அதான் ஒரு வெண் பிளான் கூட போட முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன் என் உடம்புல. இப்போ திடீர்னு ஒரு பெயின் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கை வீங்கிருக்குனால இந்த கையில் போட மாட்டாங்க. இந்த கை சுத்தமாக ஒர்க் ஆகுனால இதுலேயும் போட மாட்டாங்க. காலில் தான் போடுவாங்க. காலில் தான் குத்தி குத்தி போட்டுருந்தாங்க. காலிலே நரம்பே கிடைக்கல. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னே கூட ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் தம்பி இந்த நவீந்திர ஆர்டிஸ்ட் எல்லாம் போயிருந்தோம். 2 மணி நேரமாக போராடுறாங்க. அந்த வெண்பிளான் போகிறதுக்கு அவங்களால போடவே முடியல. ஒரு 4-5 டாக்டருங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு 10 ஊசி உடஞ்சது தான் வேஸ்ட் ஆச்சு, போட முடியல. எனக்கு வந்து அந்த வெயின் கிடைக்கல. அதோட வீடியோ கூட இருக்குது, நான் வேணா கூட உங்களுக்கு சேனலில் அப்புறமேட்டு தரேன். அந்த சூழ்நிலை இப்போ என் உடம்பு கண்டிஷன் இருக்குது.
இப்போது மற்றவங்கன்னா ஓகே மேடம், ஆனால் நடிகர் நடிகைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா சங்கம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உங்களுக்கு நடிகர் சங்கம் உண்மையிலே ஹெல்ப் பண்ணுதா?
அதாவது சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் வந்து ஒரு 5000 கொடுத்துட்டு போனாங்க, 5000 ரூபாய். இப்போ ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் சிவன் சீனிவாசன் சார் அவங்க டீமு, பரத்து, அப்புறம் நம்ம சங்கீதா பலனக்கா, இவங்கெல்லாம் சேர்ந்து ரமா அக்கான்னு ஒருத்தவங்க சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு 10,000 ரூபா வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோதான். பெரிய திரையில் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட இன்ன வரைக்கும் கண்டுக்கல.
பேசக்கூட இல்லை உங்ககிட்ட?
இல்லை, நிறைய பேர் எனக்காக போய் பேசி லெட்டர்லாம் கூட கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு நிர்வாகத்தில் ஃபண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வேறு என்ன பேச முடியும்? நிர்வாகத்திலே ஃபண்ட் இல்லை, நடிகர் சங்கமே கஷ்டப்படும் போது எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சின்ன திரை சங்கத்திலும் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க, பெரிய திரை சங்கத்தில் உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாம், டப்பிங்லேயே இருந்தேன். காரு கேன்சல் பண்ணிட்டேன். இருந்தாலும் ராதாரவி அண்ணன் வந்து முந்தா நேற்று வந்து அம்முன்னு சொல்லிட்டு அவங்க டப்பிங் யூனு ஆர்டிஸ்ட் ஒரு அக்கா, அவங்கக்கிட்ட 10,000 கொடுத்து அனுப்பிச்சார் ராதாரவி அண்ணன். அவருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னன்னா நடிகர் சங்கத்துக்கு கட்டடம் கட்டுறதை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. கட்டடம் அப்படின்றது உள்ள ஃபுல்லாக சங்கத்தை சேர்ந்தவங்க செழிக்க தான். திருமண மண்டபம் வந்தால் கூட சங்கத்தை சேர்ந்தவங்க செழிக்க தான். சங்கத்தில் இருக்கிறவங்களே சரியாக நம்ம பார்த்துக்க முடியாதப்ப கட்டடம் கட்டி என்ன பிரயோஜனமாக இருக்கும்?
அதுதான் ப்ரோ, எங்கள் அப்பா சினிஃபீல்டில் தான் இருந்தார், ஆர்ட் டைரக்டரு. அந்த குழந்தையிலேருந்து நான் சினிமாவில் இருக்கேன். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருக்கும் பாருங்க பின்னாடி.
அதாவது அந்த காலத்தில் நடிகர்லாம் எனக்கு தெரியாது, நாடக நடிகர்கள் தான் அவங்களாம் உருவாக்குனது தான் இந்த சங்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் இவங்கெல்லாம் வந்து தான் இது பண்ணது. ஒரு சங்கம்னு எதுக்கு வந்து ஆரம்பித்தாங்கன்னா, கஷ்டப்படுற நலிந்த கலைஞருக்காக தான் அந்த சங்கம். ஏதோ ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சங்கத்தை வந்து ஆரம்பிச்சு. எனக்கு வந்து கார்டு எடுத்து கொடுத்ததே நான் பெருமையாக சொல்லணும்னா விஜயகாந்த் அண்ணன் தான்.
ம்.
அவர்லாம் இன்றைக்கி நல்லா இருந்தாருன்னா அவரோட ஒரு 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 செக்லேயே என்னோடய ப்ராப்ளத்தை தூக்கி போட்டு போயிடுவார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தெய்வம் அவர். அவர் சொல்லி எனக்கு ராதாரவி அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. அந்த டைமில் வந்து சத்துக்குமார் சார், ராதாரவி அண்ணன் இவங்கெல்லாம் இருந்தபோது நல்லா இருந்தது சங்கம். எப்போ அந்த கை மாறிச்சோ அதோட போச்சு. நான் உண்மையாக ஓப்பனாகவே சொல்வேன். அதான் போயிட்டு ஏன் அவர் பேரை கூட நான் சொல்கிறேனே, எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தேட்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓனர் ஒரு பழைய ஆர்டிஸ்ட்டு, அவங்க பையன் கண்ணன் போயிட்டு நான் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் லெட்டர் கொடுத்துருக்காரு எங்கள் நடிகர் சங்கத்தில். கொடுத்ததுக்கு இந்த மாதிரி வந்து நிர்வாகத்தில் ஃபண்டு இல்லைங்க அப்படின்னு அவர்கிட்டயே சொல்லியிருக்காங்க. அவர் தான் என்கிட்ட சொன்னார். அந்த லெட்டர் கொடுத்த ப்ரூஃப்லாம் என்கிட்ட இருக்குது, சரிங்களா. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்தில் பூச்சி முருகண்ணன் சொல்லி டிஎம்கேல இருக்கார் பாருங்க, அவர் வந்து காசாக எதுவும் ஹெல்ப் பண்ணல. ஹாஸ்பிட்டலில் வந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு இந்த பெரிய பெரிய டாக்டருங்க இருப்பாங்கள்ல, அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா இது பண்ணாங்க. அந்த மாதிரி அவர் ஹெல்ப் பண்ணார் பூச்சி முருகன் சார். யூனியன் சார்பாக பண்ணாரா இல்லை வேறு கட்சி சார்பாக பண்ணாரா எனக்கு தெரியாது. பட் ஆனால் யூனியன் சைட்லேருந்து எனக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் வரல. அதனால தான் நான் எல்லா சேனல்லையும் சொல்கிறது, ஒரு சக நடிகர்கள் எனக்குன்னு இல்லை, இப்போ நடிகன் குரல்னு ஒரு குரூப் இருக்குது, அதில் தினம் தினம் நாடக நடிகர்லேருந்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு கரெக்டான ஒரு இது போய் அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்க மாட்டுது. அப்போ எதுக்காக இந்த சங்கம், யாருக்காக இந்த சங்கம்னு எனக்கு தெரியல.
நான் ஊடகம் தரப்புலேருந்தும் அதே தான் ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குது. சங்கத்தை சேர்ந்தவங்களுக்கே உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியலன்னா படங்களை நீங்கள் கருத்து சொல்லி என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு. ஓகே மேடம், இப்போ விஜயகாந்த் சார் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா, it means ஆக்டிவாக பழைய மாதிரி இருந்திருந்தார் அப்படின்னா உங்கள் பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணியிருப்பார்?
அதான் சொல்கிறேன், நான் யார் இந்த மாதிரி நான் பேட்டியே கொடுத்துருக்கோன்னா அண்ணன்கிட்ட போய் ஒரு இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னா அவரே எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துருப்பாரு.
அந்த செகண்டே முடிச்சிருப்பார்.
கண்டிப்பாக எனக்கு கூட போகிறவங்களும் அவர் எப்பயுமே நான் எங்கள் அண்ணன் தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நான் கஷ்டப்படுற காலத்துலேயும் சரி, இப்போ வரைக்கும், இப்போனா இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை, என் பொண்ணுக்கு பீஸ்லாம் கட்டியிருக்காரு, அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. அதனால் அவர், ஏன்னா அவர் இருந்த வீட்டுக்கு முன்னாடி தான் என்னோடய ஹோன் ஹவுஸ்லாம் இருந்துச்சு. அப்போது சில காரணத்தினால நாங்கள் விற்றுட்டோம் நாங்கள்.
ஓகே ஓகே, இப்போ சாரை ரீச் பண்ணுறது கஷ்டம், ஆனால் உங்கள் குடும்பத்தினர் ரீச் பண்ண முடியல, அவங்க மூலமாக நான் ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவங்க அதாவது நம்ம சார்கிட்ட தான் போய் உரிமையாக கேட்க முடியும். அவங்கக்கிட்ட போய் இப்போ அவங்க இருக்க நிலமையில நம்ம எப்படி போய் கேட்குறதுன்ற ஒரு தயக்கத்துலேயே நான் போகாமல் விட்டுட்டேன்.
இன்னும் கேட்கவே இல்லை ஃபேமிலி கிட்ட.
கேட்கவே இல்லை. கேட்டால் ஒரு வேளை சேர்ந்துருப்பாங்க, நான் கேட்கல.
ஓகே மேடம், அதே போல் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம், அதை உங்ககிட்ட கேட்கலாமான்னு தெரியல, இருந்தாலும் கேட்குறேன். உங்களுக்கு இந்த 2 மார்பகங்களில் ஒரு மார்பகத்தை ஆப்ரேட் பண்ணி அகற்றியிருந்தாங்க மார்பக புற்றுநோய் காரணமாக. அப்போ கூட சில பேர் ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஒரு மார்பகம் போயிடுச்சு, இன்னொன்று தான் இருக்கே, வீடியோ கால் வா, ஆபாசமாக பேசலாம், இது போலாம் சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களாமே.
அது வந்து எப்படி சொல்கிறேன்னாங்க, அது அந்த வார்த்தை கேட்கும் போதே எனக்கு கண்ணு தான் கலங்கும். நான் எல்லாருமே தப்பு சொல்ல மாட்டேன், சரிங்களா? அதாவது இப்போ ஒரு 100 பேரில் வந்து ஒரு 90 பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா 10 டேஸுங்க அப்படி தான் இருக்காங்க. நான் போனதுலேருந்தே அவஸ்தைப்பட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டு அப்படியே விட்டேன். இந்த வாட்டி சொல்லலைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இவ்வளோ மீடியாவில் கொடுக்குறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க, உங்களுக்கு ஹெல்ப் வருதா, ஏன் இவங்க வந்து நடிக்கிறாங்களா, மறைக்கிறாங்க. எனக்கு நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நடிக்கணும்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜனவரி அப்போது உடம்பு முடியாமல் கூட போய் ஒரு சீரியல் நடித்தேன் நான். என்னால் போய் நடிக்க முடியல. இந்த வலையெல்லாம் போட்டோன்னே அலர்ஜி மாதிரி ஃபுல்லாக கண்டு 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 ஆயிடுது. இந்த இங்கெல்லாம் பாருங்கள், இந்த இடம்லாம் ஃபுல்லாக எனக்கு இந்த கண்டு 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 ஆயிரும்.
ம்
அதனால் பண்ண முடியல. இருந்தாலும் இந்த உடம்பு முடியலனாலும் 2.5 வருஷமாக நண்பர்கள் தான் எல்லாமே செய்கிறாங்களே, சரி நம்மளும் போய் சம்பாதிக்கணும், வீட்டு வாடகை கட்டணும், சாப்பிட்ணும், நல்லது கெட்டது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியலில் கூட போய் கம்மிட் ஆனேன். 2 மாதம் தான் நடித்தேன், பெருசாக கூட நடிக்கல. 2 மாதத்தில் நான் ஃபஸ்ட் சீரியலில் ஒரு 4 நாள், செகண்ட் சீரியலில் ஒரு 5 நாள் நடித்தேன். நம்ம சீரியல் படமே எடுத்துங்களேன், ஒரு 5 நாள் நடித்தாலே 2 மாதம் போடுவாங்க. இப்போ வரைக்கும் டிவியில் என் சீன் போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். நான் நடித்து முடிச்சே ஆயிடுச்சு. ஜனவரி பிப்ரவரி நடித்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நடிக்க முடியல என்னால். இந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் வந்து சொல்லுவாங்க, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நல்ல கமாண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், கெட்ட கமாண்டை தூக்கி குப்பையில் போடணும் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த விஷயத்துலையும் நான் கற்றுக்கிட்டேன். நான் ஒருத்தர் என்ன பண்ணால், இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த பெங்களூர் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ சிட்டிங் ஆகும்னு கேட்டிங்களா, அது மாதிரி அவர் கேட்கும்போது என்ன உண்மையாக அதை நான் சொன்னேன். எல்லாம் அங்கே போய் தங்கணும், சாப்பிட்ணும், எக்ஸ்பென்சிவ் ஆகும், எல்லாமே சேர்த்து ஒரு 5 lakhs கிட்ட வருங்க. ரொம்ப டீசெண்டாக பேசினார். அவ்வளோதானங்க, 5 lakhs தானேங்க, நான் கொடுத்துட்றேங்க, இது ஒரு பெரிய அமௌண்ட்டே இல்லை, என்னோடய ஒரு நாள் செலவு அப்படியே பெரிய டாட்டா பில்லை மாதிரி பேசினார். பேசிட்டு எல்லாம் பேசிட்டு ஃபேமிலி பற்றிலாம் விசாரித்தார். எப்பவுமே ஒரு நம்ம நொந்து போய் இருக்கும்போது ஒருத்தவங்க ஆதரவாக பேசும்போது நம்ம எல்லாத்தையும் சொல்லணும் தானே. நான் சொன்னேன், மாதிரி நான் பொங்கல் அன்றைக்கி தான் என் மருமக இறந்துட்டாப்புல, இந்த மாதிரி பாப்பா கை குழந்தை வச்சுட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்குது அப்படி சொல்லி எல்லா சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது நிறைய டைம் எனக்கு கால் பண்ணாப்புல. நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா பண்ணுவாப்புல ஒரு மாதிரி குச்சி குச்சின்னு பேசிட்டு கட் பண்ணிடுவார். அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வாட்டி கால் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ
வேறு வேறு நம்பர்லேருந்து வருவாப்புல அந்த ஆள், யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ஓகே.
அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் இப்போ ஒரு பப்ளிக் கால் வருந்தா ஒரு சரி அவங்க ஹெல்ப் பண்ணுறது கூட பண்ணுவாங்க, அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணுமே சொல்லி அந்த காலை அட்டன் பண்ணிட்டேன்.
அட்டன் பண்ணால் அந்த ஆள் அந்த மாதிரி கேட்குறான், சரிங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கறனால எனக்கு என்ன யூஸுங்க அப்படின்னு கேட்டேன்.
அடப்பாவி.
நான் சொன்னேன், என்ன யூஸ்னால் எனக்கு தெரியல சார், நான் நல்லா ஆகிட்டு சம்பாதிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, உங்களுக்கு ரைட் சைடில் தானே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நம்ம வீடியோ சேட்டிங் பண்ணலாம், லெஃப்ட்டில் வந்து உங்கள் ப்ரெஸ்ட்டை காமிங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ அவன்லாம் வந்து தாய் வயிற்றுல பிறந்தானா இல்லைன்னா எப்படி சொல்கிறேன்னு அவனை என்ன சொல்கிறதுன்னா, அவன்லாம் தாய் வயிற்றுலேயே பிறந்துக்க மாட்டான் போல், ஏதாவது சைத்தான் வயிற்றில் பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் யோசிச்சேன், நம்ம இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்கறதுனால தானே இந்த மாதிரி சில டேஸுங்களாம் நம்மளை பேசி இந்த நிலைமைக்கு நம்ம ஆளாயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குது.
Sorry sorry madam.
இல்லை இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். நான் நல்லா யாருக்காவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் உடனே ஓடுவேன், உடனே செய்வேன். என்கிட்ட இருக்கும்போது கையில் காசு இல்லைன்னா கூட யார்கிட்ட கடன் வாங்கியாது, இல்லை என் ஜுவல்ஸ் அடகு வச்சுதாவது முடியாதவங்களுக்கு ஓடி போய் செய்வேன் நான். இன்னைக்கு என் அக்கௌண்ட்டில் வர காசெல்லாம் பார்த்தா எனக்கே அவ்வளோ சிரிப்பு சிரிப்பாக இருக்குது. பக்கத்தில் தான் ஃபோன் இருக்குது பாருங்க, நான் போய் எல்லாம் பேச மாட்டேன். நான் எது வந்தாலும் ஓப்பனாகவே காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரியும் சில ஜென்மங்க இருக்குது. சில ஜென்மம் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல உள்ளவங்களும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர்லாம் வந்து 6000 ரூபா போட்டார். அவர் யாருன்னு கூட இன்ன வரையும் எனக்கு தெரியாது, யாருன்னு கூட சொல்லலை, இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலை என்கிட்ட. இந்த பாருங்க, வெறும் 1 ரூபா, வெறும் 1 ரூபா. இந்த 1 ரூபாவில் அதுக்கு ஒரு மெசேஜ் வேறு போட்டிருப்பார். ஏன்னா நான் சொல்கிறது பொய்யா கூட இருக்கும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது.
ஜிபேல 1 ரூபா 2 ரூபா போடுறது மட்டும் இல்லாமல் மெசேஜஸும் அந்த மாதிரி சும்மா அனுப்புவாங்க.
இதை பாருங்க, 1 ரூபா போட்டு என்ன மெசேஜ்னு மட்டும் இது அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க, படித்து சொல்லுங்கள்.
சாரிக்கா, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. நான் காலேஜ் தான் படிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அரேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல அமௌண்ட் சென்ட் பண்ணுறேங்க்கா. Thank you so மச்னு ரிப்ளை அனுப்பிச்சிருக்கீங்க. 1 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
என்னால் முடிஞ்சது 1 ரூபா. 1 ரூபாயில் எதுவுமே வாங்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய இது பாருங்க, வெறும் 10 ரூபா. நான் இது நான் இந்த காட்டி என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் என்ன எனக்கு நடந்துட்டு இருக்குதுன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இது பாருங்க, ஓகே 100 ரூபா கூட ஒரு மாத்திரை வாங்கலான்னு வச்சுங்களேன்.
நான் அதை பெருசாக ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்து வச்சுருக்கேன். நேற்று ஒரு தம்பி கேட்டப்பில் அவருக்கு அனுப்புறதுக்காக நான் அதை முடிச்சிடணும்னு உங்களுக்கு அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில்.
சரிக்கா சரிக்கா,
இந்த மாதிரி நிலைமையில தான் நான் இருக்கேன் ப்ரோ. சில ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அவங்க கொடுத்த அந்த 2000 ரூபா 3000 ரூபா இந்த மாதிரி நடிகர் சங்கத்தில் கொடுத்தது இப்படிலாம் சேர்த்து தான் இப்போ ஒரு 65,000 70 ரூபா வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு செலவெல்லாம் போக ஒரு ரவுண்டாக 50 ரூபா வச்சுருக்கேன். 50 ரூபா வச்சுட்டு நான் பெங்களூர் ட்ராவல் பண்ண முடியுமா?
வாய்ப்பில்லை.
இதுதான் என்னோடய சூழ்நிலை. இப்போ நம்மளோட ஈழாமையை போட்டால் இந்த மாதிரி வந்து அந்த ஈழாமையை வந்து அவங்க இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களே, இப்படி இருக்காங்களே ஒரு லேடி, இந்த மாதிரி வந்து ஒரு எல்லாமே அவங்க பெற்று வச்சதும் பொண்ணு, பேத்தியும் பொண்ணு, அவங்க இவ்வளோ நொந்து போயிருக்காங்க, ஃபேமிலியிலே ஒரு இழப்பு அப்படின்னு ஒரு ஃபீல் கூட பண்ணல. பண்ணாமல் இந்த மாதிரி வக்ர புத்தி சில டேஸுங்க இந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப வலிக்குது.
இந்த ஒரு கால் அப்படின்றது திரும்ப திரும்ப இப்பயும் வந்துட்டு இருக்கா அவர்கிட்ட இருந்து.
இல்லை, நான் பிளாக் பண்ணிட்டேன். நான்
ஆனால் எப்படின்னா திருப்பி ஒரு நம்பரில் பிடிச்சி வரதான் போகிறான் அந்த ஆள்.
வந்தால் நான் இப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னாங்க. நான் இப்போ இருக்க நிலைமையில இங்கேருந்து 7 அடி தான் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே அவ்வளோ வீசிங் வரும் எனக்கு. இறங்கி பாத்ரூம் போயிட்டு இங்கே வந்து உட்காரதுக்குள்ளே அவ்வளோ வீசிங் வரும். நான் எப்படி வந்து இங்கேருந்து நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
சரி, இது போல் ஆட்களும் இருக்காங்கன்றது உங்கள் மூலமாக தான் தெரிய வருது. இவ்வளோ மோசமான ஆட்கள்.
இல்லை, இந்த மாதிரி டேஸுங்களும் இருக்குங்க. சில பேர் ஒரு 3000 ரூபா 5000 ரூபா கூட போட்டுட்டு அவங்க யாருன்னே சொல்லாமல் போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது. இந்த மாதிரி இருக்கிறவங்கள இவங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தோணுது. ரொம்ப வலிக்குது.
அக்கா, நீங்கள் இப்படி இருக்கும்போது இது போலலாம் ட்ரை பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பீக்கில் இருந்த டைமில் இருக்கிறக்கா சினிமாவில், அந்த டைமில் இது போல் டார்ச்சர்ஸ்லாம் வந்திருக்கா உங்களுக்கு?
அது வேறப்பா. இப்போ சினிமா என்ன சொல்லுவாங்கல்ல, சினிமாக்காரங்களாலே வந்து பார்க்குற கண்ணோட்டம் வந்து தவறாக தான் இருக்கும். ஓகேவா? எல்லார் பார்வையும் ஒரே மாதிரி இருக்கலாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்துலேயும் நம்ம மீண்டு வந்து ஒரு ஸ்டேஜில் உட்காந்துட்டோம் நம்ம, சரிங்களா? அந்த டைம் அது வேறு. இப்போ நான் என்ன நிலைமையில் இருக்கிறேன், இந்த டைமில் பேசணும்னு அவசியம் கிடையாதுல்ல, பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுங்களாம் ஒரு மனசாட்சி இருந்தால் வச்சுங்களேன், உண்மையிலே அவங்களாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருந்தாங்கன்னா நம்மளாம் பேச மாட்டாங்க. அதான் சொல்லிட்டேன்ல, அவங்க வந்து தாய் வயிற்றுலேயே பிறந்துட மாட்டான், ஏதாவது சைத்தா வயிற்றுல பிறந்துருப்பான். அதனால தான் அப்படி பண்ணுறோம். அந்த பாவத்தை கண்டிப்பாக சொல்கிறேன். நான் மனசார யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. அது எல்லா ஊர் உலகத்துக்கே தெரியும். 2004லேருந்து இப்போ வரைக்கும், அதாவது சுனாமி எப்போ நம்ம ஊரில் என்னன்னா இயற்கை அழிவு வந்ததோ அதுலேருந்து இப்போ கொரோனா வரைக்குமே நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நம்ம ட்ரஸ்ட்டு மூலிமா. அப்படிலாம் ட்ரஸ்ட்டெலாம் வச்சு நடத்தினவ தான் நான். பின்னால் போர்டு கூட பாருங்கள், UOMS அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவதான். ஊர் உலகத்துக்கே இன்றைக்கி எங்கள் நடிகர் சங்கத்தில் வந்து சின்னத்திரையில் வந்து எனக்கு 10,000 கொடுக்குறாங்கன்னா அதே நடிகர் சங்க சின்னத்திரைக்கு நான் போய் 1000 கிலோ அரிசி கொடுத்துட்டு வந்துவேன் நான். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா சினிமா டீமில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணேன். கொரோனா டைமில் நம்ம மீடியா பீப்புள்லேருந்து, கேமராமேன்லேருந்து, அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து, அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து, பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்லேருந்து, எங்களுக்கு ஷூட்டிங் வர அசிஸ்டன்ட்டுங்க இருப்பாங்கள்ல, டச்சப்பு பசங்க, அவங்கள்லேருந்து, லைட்மேன் அண்ணன்லேருந்து, ப்ரொடக்ஷன் அக்காலேருந்து, ஜூனியர் ஆர்டிஸ்ட் அக்காலேருந்து எல்லாருக்குமே நான் ஹெல்ப் பண்ணேன். நான் எல்லாருக்குன்னா சினிமா ஃபீல்டு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு, கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, சிலிண்டர் போகிறவங்க எல்லாருக்குமே நான் பண்ணேன். நான் கிடையாது, என் ட்ரஸ்ட்டு மூலிமா, என் நண்பர்கள் மூலிமா காசு கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணேன். அதனால் என்னை வந்து அப்படி பேசுகிறான்னா அந்த கடவுளே அந்த டாஸ்க்கு தண்டனை கொடுப்பார்.
ஆனால் அக்கா, இவ்வளோ வேதனைப்படுத்திருக்க அந்த பர்சன் இருக்கார்ல, எங்களால் முடிஞ்சால் நாங்களும் எக்ஸ்போஸ் பண்ணவே ட்ரை பண்ணுவோம்.
கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறப்பா.
ஓகேங்க. ஏன்னா இது மாதிரி எத்தனை பேர்கிட்ட கஷ்டப்படுறவங்ககிட்ட பேசியிருக்கானுங்க, சுத்தமாக புரியல. ஓகே, அவனை பற்றி பேசினாலே வைபே நெகட்டிவாக தான் மாறுது. ஓகேக்கா.